வழமையாக எனக்கு இந்த வழக்குகள் தொடர்பாகவும் அது தவிர என்னுடைய தேர்தல் செலவுகள் தொடர்பாகவும் எனக்கு முழுக்க முழுக்க உதவி செய்வது என்னுடைய புலம்பெயர் உறவுகள் என்றது வந்து நான் வெளிப்படையாகவே எல்லா இடமுமே சொல்லியிருக்கிறேன். அண்மையில ஒரு சில கருத்துக்கள் வந்திருந்தது. தலைவருக்கு வந்து என்னுடைய தேசத்து உறவுகள் அந்த நேரம் தலைவரை தாங்கி பிடித்ததை நான் அது அவர்கள் செய்த பெரிய புண்ணியம் என்று சொல்லியிருந்தேன். அதை ஒரு சில பேர் அதையும் ஒரு இதை தலைவர்கிட்ட தலைவரை நான் கொச்சைப்படுத்துகிறேன் என்று. ஆனால் உண்மை என்னவென்றால் தலைவரை தாங்கி பிடித்தது தேசிய போராட்டத்தை வந்து இன்ற வரைக்கும் உயிர் போட வைத்திருக்கிறது புலம்பெயர் உறவுகள். அதை சொன்னதை இவர்கள் தெரியப்படுத்தி தலைவருக்கு பிச்சை போட்டிருக்கிறார் என்று நான் சொல்லியிருக்கிறேன் என்று அந்த சொன்ன ஒரு வாசனத்தின் ஒரு சின்ன நுனியின் நுனியில் போய் பிடித்து கொண்டு எனக்கு சேறு பூசுவதை கொண்ட வீடியோவை போட்டிருந்தார்கள். எனக்கு அதை பற்றி கவலையில் என்றால் தலைவருக்கும் அது நன்றாகவே தெரியும். புலம்பெயர் உறவுகள் இல்லை என்றால் இந்த விடுதலை போராட்டம் எப்பவோ நின்றிருக்கும். அதான் உண்மை. ஏனென்றால் ஒரு வாரம் ரூபாய்க்கு வந்து ஆயுதங்கள் வேண்டிய இல்லை கோடிக்கணக்காக. எனவே நாங்கள் அதையும் கடந்து சில ஒரு அவசர வேண்டுகோள் ஏனென்றால் என்னுடைய மேல் நீதிமன்ற மேன்முறையீட்டு நீதிமன்ற வழக்குகளுக்காக பெருமளவான பணம் வந்து மற்ற கட்சிகள் செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த முதலே வழக்கு போட்டவர்கள் இருபத்தொரு லட்சம் கொடுத்த ஒரு சில கட்சிகளும் இருக்குது. மற்றது அதை விட பதினஞ்சு லட்சம் கொடுத்தேன்னு சொல்லியிருக்கணும், இருபத்தேழு லட்சம் கொடுத்தேன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தற்போதைக்கு அந்த வழக்குக்கு வந்து வழக்கை பதிவு செய்வதற்கான செலவு ஆறு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. அதை விட அடிஷனல் கேசஸ் என்று போட்டிருந்தவர் நான் அது ப்ரோக்ஸி லோயருக்கு நினைச்சேன்னா, ஆனால் அவர் முதல முதலாவது பெரிய கேஸுக்கு வந்து ஆறரை லட்சமும் அதோட மிச்ச கேஸுகளை அதோட இணைக்கிறதா நினைக்கிறேன். அதால அவர் ஒன் லட்சம் மட்டும் இருந்தபடியே அன்றைக்கு காலமைக்குள்ள அந்த காசுகள் அனுப்ப வேண்டிய தேவை இருக்குது. நேற்றைய தினம் எனக்கு ஒரு fifty thousand, hundred and fifty thousand, இன்னொரு டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் இவ்வளவு என்னுடைய பேங்குக்கு டிபாசிட் பண்ணப்பட்டிருந்தது. நீங்கள் பார்க்கலாம் என்னுடைய பேங்க்ல யாராவது நீங்கள் பேங்க்ல வேலைகிறார்கள் பார்க்கலாம். அதை நான் லோயருக்கு வந்த காசையும் அனுப்பியிருக்கிறேன். அந்த மிகுதி காசை அனுப்புவதற்கு நான் என்னுடைய பார்வை சில பேர் தூற்றுவோர் தூற்றட்டும் போற்றுவோர் போற்றட்டும், எங்களுடைய பாதையில நாங்கள் நிற்கிறோம்ன்றது தெளிவு. ஆனால் சரியான கவலையா இருக்கு. என்னுடைய ஏப்ரல் மாத பாராளுமன்ற சம்பளம் கூட வந்து அதையும் நான் இதுக்கு எடுத்திருக்கிறேன், இந்த செலவுகளுக்கு தான் எடுத்திருக்கிறேன். அதை விட மார்ச் மாத சம்பளத்துக்குரிய வந்து அதுலையும் செலவழித்து விட்டு காருக்கு அதுக்கு இதுக்குன்னு செலவழித்து விட்டு மிச்சம் இருந்ததையும் இதுக்கு தான் எடுத்திருக்கிறேன். ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னதான் தூட்டினாலும் கொண்டாலும் நான் வெளிப்படையாக தான் இருப்பேன்.
ஆம், என்னுடைய கட்சி இயங்குறது முழுக்க முழுக்க புலம்பெயர் மக்களுடைய உதவியில. அது யாரும் என்னதான் குத்தி முறிஞ்சாலும் யாருக்கும் ஒன்றும் செய்யல. ஆனால் அதுல வீடு கட்டுவதோ அல்லது அதுல கார் வேண்டுவதோ இல்லை. என்னுடைய காரை திருத்துறதுக்கு கூட நான் இது வரைக்கும் யார்கிட்டையும் காசு வேண்டவும் இல்லை. ஒன்பது லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா என்னுடைய Bank of Ceylon credit card மூலம் பே பண்ணப்பட்டிருக்கிறது. மிகுதி பணம் கடன் வேண்டி பே பண்ணியிருக்கிறேன். அதை நான் ஆறுதலாக யூடியூப் வருமானத்தில் வருகின்ற ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபாய் தருகிறேன் என்று சொல்லி ஒரு அண்ணா அவர்களிடம் வேண்டிதான். ஆகவே நீங்கள் என்னுடைய சொந்த செலவுகளுக்கு அவற்றை நான் பாவிக்கிறேன். நேற்றைய தினம் நாங்கள் ஒரு தெளிவான வீடியோ போட்டிருந்தோம். நாங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி மற்ற அரசியல் கட்சிகள் மாதிரி இதுவரைக்கும் போய் ஒரு இடத்துலையும் நின்று பரப்புரையில செய்து அங்க உண்டியலை வச்சு அந்த உண்டியல்ல காசலை வேண்டி கொண்டு ஃபுட் சிட்டிகளை யாழ்ப்பாணத்துல கட்டின வரலாறு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து அப்படி தேவை இருந்திருந்தால் ஒரு டாக்டர், ஒரு டிரெக்டர் போஸ்ட், ஹாஸ்பிட்டல் டிரெக்டர் போஸ்ட்டை விட்டுட்டு இந்த அரசியலுக்கு வந்திருக்க வேண்டிய தேவையும் எனக்கு இல்லை. நான் அப்படியே உழைச்சிருக்கலாம் தாராளமாக. மற்ற ஹாஸ்பிட்டல் டிரெக்டர் மாதிரி கண்ட்ராக்ட் கொடுக்கல ஒரு அதில் ஒரு கட்டுண்டு, அதுக்கு அப்புறம் ப்ரொக்யூமெண்ட்ல ஒரு கட்டுண்டு உழைச்சி வீடுகளையும் கட்டியிருக்கலாம். எனக்கு அந்த தேவையும் இருக்கவும் இல்லை. நான் இப்படி ஒருத்தன் இருந்துட்டு போனான் என்று வாழணும் என்று நினைச்சேன் நான் அப்பா மாதிரி. அதனால எனக்கு அது பிரச்சனை இல்லை. நீங்கள் என்னதான் மடை அடித்தாலும். ஆனால் மடை மடைன்றது வந்து சிங்களம், சேறு பூசினாலும் எனக்கு அது பெரிய பிரச்சனை இல்லை. இது ஒரு பகிரங்கமான வேண்டுகோள். எனக்கு கனபேர் வளமையா கதைக்கும் போது த போட்டிருக்க தம்பி உங்களுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் போட்டிருக்கிறோம், தேவையண்டா மேலதிகமா தேவையண்டா கேளுங்கோ அன்றைக்குள்ள நான் அந்த நம்பர்களை சேவ் பண்றேன். அதான் பெரிய பிரச்சனை. ஓமண்ணா சரி thank you நன்றி என்று அதை சொல்லி போட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆள் ஒரு ஒரு முறை உதவி செய்திருந்தால் திரும்ப திரும்ப அவரிடம் கேட்டு உதவி வேண்டுவது என்பதை விட நான் நினைக்கிறேன் நான் சரி பரவாயில்ல ஒரு ஆள் ஹெல்ப் பண்ணிக்கல் தானே, வேறு யாராவது ஹெல்ப் பண்ணுவார்கள். ஆகவே அந்த நெடுகளும் உதவி செய்தவர்களிடம் என்ன கேட்க இயலாது. இப்ப இப்போதைக்கு என்னட்ட ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபா தான் இன்றைய காலம் வந்திருக்கிறது. அதை விட இன்னொரு அம்மா ரூபா சொல்லியிருக்கிறார் தான் டூ லேக்ஸ் போடுவேன் என்று இன்னும் போடப்படவில்லை. அதையும் விட வேற ஒருத்தரும் இன்னும் போடுறதாக சொல்லல. உங்களால் முடிந்தால் அந்த வழக்குகளுக்கு மட்டும் இந்த வழக்குகளுக்குரிய செலவையும், மற்றது இன்னொரு வழக்கு உங்களுக்கு தெரியும், என்னுடைய குரலை ஒடுக்கினதுக்காக அதை வந்து பாராளுமன்றத்துல திட்டமிட்ட ரீதியில எங்கள் இந்த குரலை ஒடுக்கினதுக்காக பாராளுமன்ற சபாநாயகர் உட்பட பிமல் ரத்நாயக்கவுக்கு எதிராக போடப்படுகின்ற வழக்கு, அதுகளுக்கும் ஒரு கணிசமான அளவு டென் டு பிப்டீன் லேக்ஸ் அதுக்கும் தேவைப்படும். அது எல்லாராலையும் ஒரு ஒன் ஷாட்ல பே பண்ண இயலாது. உங்களால் ஏழு மண்டால் அதுக்குரிய பகுதி பகுதியாக போட்டாலும் பரவாயில்லை. இந்த நேற்றைய தினம்தான் நான் அறிந்தேன், அங்கு நாங்கள் கட்டுப்பணமாக கட்டிய பணம் நாங்கள் இன்னொரு எலெக்ஷனில் நிக்காத நிக்காத சந்தர்ப்பத்தில் அந்த பணங்கள் மீளளிக்கப்படும் என்று நேற்றைய தினம் சொல்லப்பட்டிருந்தது. உண்மை பொய் எனக்கு தெரியாது. அவ்வாறு கட்டுப்பணம் மீளளிக்கப்படுமாக இருந்தால், வேட்புமனுக்கள் ஏற்றப்படாமல் ஏற்கப்படாமல் கட்டுப்பணம் மீளளிக்கப்படுமாக இருந்தால் அந்த பணத்தின் எடுத்து நான் இப்போதைக்கு யார்கிட்டையுமாவது கடன் வேண்டினால் அந்த கடன்களை கொடுத்து கொள்றதாக டிசைட் பண்ணியிருக்கிறேன். ஆகவே இப்போதைக்கு அப்படி யாராவது கடன் தந்தா கூட பரவாயில்லை, அந்த காசு கட்டுமான காசு வேற நான் உங்களிடம் திருப்பி தரலாம். ஏனென்றால் லோயர்கிட்ட கொடுக்க வேண்டிய காசு உடனடியாக கொடுக்க வேணும். அப்போதான் அவர்கள் அதை அவர்களுடைய தனிப்பட்ட திறமைக்கு வர நாங்கள் சொல்லல, அவர் அந்த லோயர் இவ்வளவு வேண்டார், இந்த லோயர் இவ்வளவு வேண்டார் என்று ஒரு சில பேர் அது சம்பந்தமான வீடியோவும் போட்டிருக்கணும். லோயர்ஸை அவமதித்து ஒரு சில வீடியோஸையும் போட்டிருக்கணும். அதையும் நாங்கள் பாராளுமன்றத்துக்காக எடுக்கிறோம். அவை நாங்கள் அந்த மக்களுடைய பணத்துல ஊழல் செய்கிறோம் என்ற ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கணும். அதை அவை ப்ரூவ் பண்ண வேண்டி இருக்கும். ப்ரூவ் பண்ணாட்டி வந்து நான் நூற்றி தொண்ணூறாவது, அதாவது வந்து penal code section hundred ninety நூற்றி தொண்ணூறாவதுல பாராளுமன்ற அவமதிப்புல அவை கனகாலங்கள் போக வேண்டிய தேவை இருக்கும். அவை அதில் விளங்கி கொள்ற மாதிரி தெரியல. மீண்டும் மீண்டும் வீடியோக்களை போட்டு கொண்டிருக்கணும். அது பிரச்சனை இல்லை. ஆனால் அவர்களுடைய பேக்ரவுண்ட் என்ன என்பது தெளிவாக தெரியும், எனக்கும் கயத்திரமாருக்கும் தெரியும். ஆனால் நாங்கள் போய் அடிக்கணும் என்பதற்காக தான் போய் அடித்தது உண்மை. கயந்திரமாரும் அப்படித்தான் செய்திருப்பாங்க எனக்கு ஒரு நம்பிக்கை கொண்டிருக்கிறது. இருந்தால் இவர்கள்ட்ட வாய்க்கிலே போய் இவர்களுடைய வாய்க்கிலே கிளறி பதில்களை சொல்கிறார். எங்களுக்கு பதில் சொல்லாமல் ஏமாற்றுவதற்கோ அல்லது பதில் சொல்லாமல் மழுப்புவதற்கோ நாங்கள் ஒன்றும் களவெடுத்த அரசியல்வாதிகள் அல்ல, கொலை செய்த அரசியல்வாதிகள் அல்ல, கற்பழித்த அரசியல்வாதிகள் அல்ல, அல்லது மக்களுக்கு துரோகம் செய்த அரசியல்வாதிகள் அல்ல. அதான் உண்மை. இது ஒரு அவசர வேண்டுகோள். ஏனென்றால் இன்றைய தினம் அந்த பணம் செலுத்தப்பட வேண்டும். அதை விட அந்த ஏற்கனவே என்னை பாராளுமன்ற உறுப்பினர் பதவியில் இருந்து நீக்குவதற்காக போடப்பட்ட வழக்குண்டு அஞ்சு லட்சம் நிலுவையும் இருக்கிறது. அந்த மொத்த வழக்குண்ட அஞ்சு லட்சம் நிலுவையும் இருக்கிறது. அதையும் எனக்கு பே பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. அது தவிர நான் நினைக்கிறேன் புதிதாக போடப்படுகின்ற உச்ச நீதிமன்ற வழக்குகள் அதுகளுக்கு போட வேண்டிய தேவையும் இருக்கிறது. சில லோயர்ஸ்மாருக்கும் ஒரு சின்ன அன்பான வேண்டுகோள் என்னென்றால், நீங்க நினைப்பீங்கள் அப்ப டாக்டர் டாக்டருக்கு வந்து வெளிநாட்டுல எல்லாரும் பத்து லட்சம் ஐம்பது லட்சம் இருபது லட்சம் என்று போடுகிறார்கள் என்று. நீங்களும் அதிலே கொஞ்சம் ஃபீஸை கூட்டலாம் என்று நினைக்கிறீங்களோ தெரியல. தயவு செய்து நான் பிச்சை எடுத்து தான் பிச்சை எடுத்து தான் உங்களுக்கு அந்த வழக்கு செலவுகளை தந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே உங்கள்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், ஒரு சாதாரணமான ஒரு என்ன சொல்றது, ஒரு சாத நியாயமான அமௌண்ட்டை சொன்னால் நல்லம். அவர்கிட்ட இருக்குதானே அவர்கிட்ட இருக்குதானே என்றால் இப்போ கடைசியாக பாராளுமன்ற சம்பளத்தையும் போட்டேன். இப்போதைக்கு என்னிடம் இருப்பது நான் நினைக்கிறேன் இருபத்தெட்டாயிரத்தி சொச்சம் தான் என்னுடைய பேங்க்ல அக்கௌண்ட் பேலன்ஸே இருக்கிறது. எண்பத்தாறு பதினெட்டு சைபர் முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு வி. பேங்க்ல வேலைகிறார்கள் யாராக இருந்தால் தாராளமா பார்க்கலாம். இருபத்தெட்டோ முப்பத்தெட்டு அவ்வளவுதான். சில இன்றைய காலமே இருந்த காசை அனுப்பி இருக்கிற லோயருக்கு இருக்கிறார்கள். நீங்கள் அதில் பார்க்கலாம். நீங்கள் பேங்க்ல வேலைகிறார்கள் நீங்கள் ஆனால் நீங்கள் அதில் ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு வெளியால போட்டால் உங்களுக்கு பிரச்சனை வருமான்னு நினைக்கிறேன். ஆகவே நான் உங்கள்கிட்ட கேட்கலாம் ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு போடுங்கன்னு சொல்லி. ஆனால் இப்ப நீங்கள் நான் போய் சொல்றேன்டா கூட பேங்க்ல வேலைகிறார்கள், பிஓசியில வேலைகிறார்கள், என்னுடைய பணம் எவ்வளவு இருக்கிறன்றதை நீங்கள் அதில் பார்க்கலாம்.